Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks.
இந்த வீடியோல என்னோட 4 ஜாம பூஜையை பத்தியும் திருவலிதாய கோயில் பத்தியும் சிவராத்திரி அன்னைக்கு நடந்த 3 கதைகளை பத்தியும் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவராத்திரி அன்னைக்கு காலையில 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு பூஜை ரூமை கிளீன் பண்ணிட்டேன். அன்னைக்கு குலதெய்வ வழிபாடும் பண்ணணும் இல்லையா, அதனால குலதெய்வ போட்டோவையும் சிவபெருமான் போட்டோவையும் தனியா எடுத்து வச்சு என்கிட்ட இருந்த சிவலிங்கத்துக்கு நல்லெண்ணெய், பால், தயிர், நெய், விபூதியால அபிஷேகம் செஞ்சுட்டு லெமன் ரைஸ் நெய்வேத்தியமா வச்சு என் பூஜையை முடிச்சிட்டேன். 108 சிவபெருமான் போற்றிகள் சொல்லி வில்வத்தால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு என்னோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விரதம்னா சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம இருந்து மறுநாள் காலையில 6 மணிக்கு மேலதான் சாப்பிடணும். சிவராத்திரி பத்தி டீட்டெயிலா லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருக்கேன். தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. பூஜையை முடிச்சிட்டு திருவலிதாயம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க நாம இப்போ சிவராத்திரி கதையை கேட்டுக்கிட்டே கோயிலுக்கு போலாம். குமாரன்கிறவர் ஒரு பிராமணன். அவர் வேறு ஜாதி பொண்ண கல்யாணம் பண்ணதால இந்த பூஜை பண்றது, கோயிலுக்கு போறது இதெல்லாம் விட்டுட்டாராம். ஒரு நாள் மாடு அவரை துரத்த மாடுக்கு பயந்து பக்கத்துல இருந்த சிவன் கோயிலுக்கு போனாராம். அங்க பூஜை நடந்துகிட்டு இருந்ததால அந்த பூஜையில கலந்துகிட்டாராம். இது நடந்து கொஞ்ச காலம் கழிச்சு அவர் இறந்த போது யமனோட தூதர்கள் அவரை நரகத்துக்கு கூட்டிட்டு போக வந்தாங்களாம். அன்னைக்கு மாடுக்கு பயந்து அவர் சிவன் கோயிலுக்கு போனார் இல்லையா, அன்னைக்கு சிவராத்திரி. அதனால சிவ தூதர்கள் யம தூதர்கள் கூட சண்டை போட்டு அவரை கைலாசத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களாம். மாடுக்கு பயந்து கோயிலுக்கு போன அவருக்கே அவ்வளோ பலன்னா விரதம் இருந்து சாமி கும்பிடுற நம்மளுக்கு எவ்வளோ பயன். வாங்க இப்ப நாம கோயிலுக்கு போலாம். இந்த கோயில் சென்னை பாடியில இருக்கு. இந்த கோயில் அருணகிரிநாதரால பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோயிலோட மூலவர் திருவள்ளீஸ்வரர், தாயார் ஜெகதாம்பிகை. பரத்வாஜ் தீர்த்தம் இந்த கோயிலோட தீர்த்தமாகவும் கொன்றை மரம் தலமரமாகவும் இருக்கு. இந்த கோயில்ல வந்து பரிகாரம் எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. கோயில்ல காலை வச்சாலே போதும், உங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். இது 1200 வருஷ பழமையான கோயில். இந்த கோயில்ல விநாயகர் திருமண கோலத்துல இருக்காரு. குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. திருமண தடை இருக்கிறவங்க வியாழக்கிழமை தோறும் இங்க இருக்கிற குரு பகவானை கும்பிட்டா திருமண தடை விலகி கல்யாணம் நடக்கும்.
குரு பகவான் அவரோட சகோதரனோட மனைவி மேனகையோட சாபத்திலிருந்து விடுபட வழி தெரியாம சிவபெருமான் கிட்ட வழி கேட்க, அவரோ நீ திருவலிதாயம் போய் என்ன நினைச்சு தவம் செய், உனக்கான பலன் கிடைக்கும்னு சொன்னாராம். அப்படியே குருவும் சிவனை வழிபட்டதால இது ஒரு குரு பரிகால ஸ்தலமா இருக்கு. இந்த கோயிலுக்கு நிறைய புறாக்கள் வரும். இங்க கோ சாலையும் இருக்கு. சூரியன் தன்னோட சாபத்தை போக்கி அவரோட மனைவி சாயாவுடன் இணைஞ்சதும் இங்கதான். ஓகே, நாம இப்போ சிவராத்திரி கதையில ரெண்டாவது கதையை பார்ப்போம். ஒரு ஏழை விவசாயி மனசுக்குள்ள எப்போதும் சிவனை நினைச்சிட்டே இருப்பாராம். ஒரு நாள் காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது மழை பலமா பெய்யவே பக்கத்துல இருந்த பாழடைஞ்ச சிவன் கோயில்ல ஒதுங்குனாராம். இந்த கோயில் ஏன் இவ்ளோ பாழடைஞ்சு இருக்கு, நம்ம கிட்ட பணம் இருந்தா இந்த கோயில சீரமைக்கலாமேன்னு மனசுக்குள்ளேயே கோயில கற்பனையா சீரமைச்சாராம். திடீர்னு அங்க ஒரு கருநாகம் வர பயந்து கோயிலுக்கு வெளியே ஓடினாராம். உடனே அந்த கோயிலும் இடிஞ்சு விழுந்துடுச்சாம். இத அவர் ஒரு பெரியவன் கிட்ட சொல்ல, அவரோ இன்னைக்கு சிவராத்திரி, நீ மானசீகமா சிவனுக்கு கோயில் கட்டினதால கண்டத்துல இருந்த சிவன் உன்னை காப்பாத்திட்டார்னு சொன்னாராம். சிவபெருமான மனசுல நினைச்சதுக்கே எவ்வளோ பலன் பாருங்க. நாம இப்போ என்னோட 3 கால பூஜைய நான் எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். முதல் காலங்கிறது நைட் 6 மணில இருந்து 9 மணி வரை இல்லையா? நான் நைட் 7 மணிக்கு என்னோட முதல் ஜாம பூஜையை ஸ்டார்ட் பண்ணி லிங்கத்துக்கு நல்லெண்ணெய், பால், தயிர், நெய், விபூதியால அபிஷேகம் பண்ணி சிவபுராணம் படிச்சு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி பழங்களை நெய்வேத்தியமா வச்சு என்னோட பூஜையை முடிச்சிட்டேன். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் சிவபிரானையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது ஜாம பூஜை நைட்டு 9 மணில இருந்து 12 மணி வரை இல்லையா? நான் ஒரு 10 மணி போல என்னோட ரெண்டாவது ஜாம பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். சிவபெருமானுக்கு பால், பன்னீர், பழங்களால அபிஷேகம் பண்ணேன். இது மகாவிஷ்ணுவோட காலம் இல்லையா? அதனால சிவபெருமானுக்கு சின்னதா ஒரு ட்ரெஸ் போட்டு அலங்காரம் பண்ணி பால் நெய்வேத்தியமா வச்சு பூஜை பண்ணேன். இந்த காலத்துல திருவாசகம் படிச்சு வில்வத்து கூட பூக்களையும் சேர்த்து வச்சு அர்ச்சனை பண்ணேன். மூன்றாவது காலம் நைட்டு 12 மணில இருந்து மறுநாள் காலையில 3 மணி வரை இல்லையா? இத லிங்கோத்பவர் காலம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல என்கிட்ட இருந்த சாலகிராம கல்லு,
ருத்ராட்ச மாலை, ருத்ராட்சம் எல்லாத்தையும் 5 நிமிஷம் பால்ல போட்டு அப்புறம் தண்ணியில அலசி எடுத்துக்கிட்டேன். இந்த காலத்துல சிவபெருமானுக்கு தேன், சந்தனம், விபூதியால அபிஷேகம் செஞ்சு
நெய்வேத்தியமா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு திருவாசகம் படிச்சு விபூதியால அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணேன். 1008 தடவை ஓம் நமச்சிவாயான்னு எழுதி முடிச்சிட்டேன். இப்போ மூணாவது கதையை பார்க்கலாமா? சிவபெருமானோட பூஜைக்காக நந்தி 2 பேரை கொன்றை பூவை பறிச்சுட்டு வர சொன்னாராம். பூலோகம் வந்த 2 பேரும் வேலைய மறந்துட்டு நந்தவனத்துல மறந்து தூங்கிட்டாங்களாம். நந்தி தேவருக்கு கோபம் வந்து ஒருவனை வேடனாவும் இன்னொருவனை பூனையாவும் மாறணும்னு சபிச்சிட்டாராம். பூனை பக்கத்துல இருந்த சிவன் கோயிலுக்கு போய் லிங்கத்தை கட்டி பிடிச்சுக்கிச்சான். வேடன் பூனை மேல அம்பு விட அந்த அம்பு சிவலிங்கம் மேல பட்டு ரத்தம் கொட்டுச்சாம். அதை பார்த்து பயந்த பூனை அங்க இருந்து ஓடின வேகத்துல அங்க இருந்த தீர்த்த குளத்துல விழுந்துடுச்சான். வேடனும் ஐயையோ சிவலிங்கத்து மேல அம்பு எஞ்சிட்டோமேன்னு பயந்து அவன் பாவம் போனோன்னு அந்த தீர்த்த குளத்துல விழுந்தானாம். விழுந்ததும் 2 பேரும் பழையபடி மனுஷங்களா மாறிட்டாங்களாம். அன்னைக்கு ஒரு சிவராத்திரி.
சிவராத்திரி அன்னைக்கு தெரியாம குளத்துல விழுந்ததுக்கே எவ்வளோ பலன் பாருங்க. நாலாவது ஜாமுங்கிறது காலையில 3 மணில இருந்து 6 மணி வரை இல்லையா? இந்த ஜாமத்துல
குங்கும பூவால அபிஷேகம் பண்றது ரொம்ப விசேஷம். அதனால குங்கும பூவை பால்ல கலந்து அபிஷேகம் பண்ணிட்டு வில்வத்தால சிவபுராணம் சொல்லி அர்ச்சனை பண்ணி
சாதத்துல நெய் விட்டு நெய்வேத்தியமா படைச்சு பூஜை பண்ணதும் 6 மணிக்கு மேல சாப்பிட்டுட்டு நல்லபடியா என்னோட விரதத்தை முடிச்சிட்டேன்.
எப்பவுமே சிவன் கோயிலுக்கு போய் பூஜையில கலந்துக்கிறது தான் வழக்கம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்டில் பூஜை பண்றது. இதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட கூட இல்ல, இன்னைக்கு சிவராத்திரி கதைகளை இந்த வீடியோ மூலமா உங்களோட ஷேர் பண்ணதால என்னோட சந்தோஷம் இன்னும் ரெட்டிப்பாயிடுச்சு. இது வரைக்கும் பொறுமையா என்னோட வீடியோ பார்த்து கதைகளை கேட்ட உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த கதைகளை நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லுங்க.